அஸ்ஸலாமு அலைக்கும், hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி வீடியோவும் வந்து சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஜில்லுன்னு கூலாக சேல் பண்ணலுமான மாதிரி ஒரு சூப்பர் business ஐடியா ஒன்று தான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டில் இருந்தபடியே லேடிஸ்க்கு சூப்பராக செஞ்சு கொள்ளையிலுமான மாதிரி சூப்பர் business ஐடியா உண்டு. மாதம் நல்லாவே இதில் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலும். இப்போ வாங்க வீடியோ எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ் மில்க்கே எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டோரேஜ் வந்து ஒரு 3 வீக்ஸ்க்கு எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் எங்களுக்கு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொள்ளணும். ஸோ அதனால் வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்திருக்கிறேன். அதுக்கு வந்து தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஜெலட்டின் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஜெலட்டின் வந்து ஹராமா ஹலாலாண்டு ஒரே கேட்டுக்கொண்டு நிற்கிறீங்க. எனக்கு எப்படியுமே இந்த pudding ரெசிபி ஒன்று செய்கிறேன்னா ஜெலட்டின் நான் ஆட் பண்ணுறேன்டா எப்படியுமே வந்து அப்படி ஒரு கேள்வி வந்து எனக்கு கமெண்ட்டில் வாரதே தான். இது வந்து பயப்படுவானா, இது வந்து ஹலாலான ஜெலட்டின் தான். ஹலாலான ஜெலட்டின் வந்து இங்கே வந்து ஸ்ரீலங்காவில் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வந்து ஹலாலான ஜெலட்டின் வந்து உங்களுக்கு பயமே இல்லாமல் எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ அதை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து வெனிலா நான் சேர்க்குறேன். வெனிலா சேர்த்தா நல்ல ஒரு ஃப்ளேவர் ஒன்று வரும். அதனால வெனிலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நாங்கள் சிம்மில் வச்சு நல்லா சூடாக்கி கொள்ள வேணும். இப்போ பாருங்கள், சிம்மில் வச்சு சூடாக்க போக்குள்ள இந்த ஜெலட்டின் எல்லாமே வந்து நல்லாவே கரைஞ்சிரும். கரைஞ்சோடனே எங்களுக்கு வந்து ஜெலட்டின் வந்து செட் ஆகுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி நல்லா மில்க் வந்து நல்லா பாயில் ஆகி வர்ற வரைக்கும் இதை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஜெலட்டினை பற்றி இன்னமுமே வந்து ஜெலட்டின் ஹராமா ஹலாலா அதை யூஸ் பண்ணுறது வந்து சரியாண்டு உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் வந்து எப்படி ஹலாலா பார்த்து எடுக்கிற அது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தெளிவாக வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து அதை காய்ச்சிட்டு அதை அப்படியே நல்லா ஆற வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆற வச்சுட்டு இதில் வந்து நான் ஏற்கனவே நான் இந்த கப்பை வந்து போன வீடியோலேயும் நான் வந்து சொல்லியிருப்பேன், இந்த கப்பை வந்து எப்படி சூஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ லைட்டாக கொஞ்சம் ஆறினத்துக்கு போகிறோம். இதை வந்து நாங்கள் இந்த கப்பில் ஒரு கோட்டை கப் அளவுக்கு வந்து நாங்கள் இதை நிறச்சிக்கொள்கிறோம். ஏன்னா அதுக்கு மேலே வந்து நாங்கள் இன்னொரு லேயர் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி கணக்காக ஒரு அளவுக்கு வந்து நீங்கள் இந்த மில்கை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கப் வந்து உருவாதனால எங்களுக்கு சூடாகவும் வந்து சேர்த்துக்கொள்ளையிலும். இப்போ நாங்கள் காய்ச்சி அதை வந்து இறக்கிட்டு இதில் ஒரு கப்பில் போட்டு இதை வந்து நாங்கள் இதில் ஊற்றிக்கொள்கிறோம். இந்த கப்பில் வந்து நாங்கள் ஊற்றிக்கொள்கிறோம். அப்படி உங்களுக்கு செய்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப் ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க இந்த மாதிரி வேலைகளுக்கு. அப்போ உங்களுக்கு அதில் ஊற்றுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு வந்து நாங்கள் இதை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க வேணும். ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லாவே கொஞ்சம் ஆறினதுக்கு பிறகு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுக்க போகிறேன். அதுக்கடையில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான மற்ற லேயரை வந்து நாங்கள் ரெடி பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கசகசா, இந்த பேசில் சீட்ஸ்ன்னு சொல்லுவோமே அதுதான் இது. இது வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கிறது நீங்கள் எடுத்துக்கோங்க. லூஸாக வந்து இருக்கும். அது வந்து 50 கிராம் அப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் விலை குறவாக கிடைக்கும். ஆனால் அது வந்து எடுக்க வேணாம். இதுக்கு வந்து இந்த மாதிரி பேக்கெட் பண்ணின தூசி எதுவுமே இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும் பேக்கெட்லேயே நீங்கள் எடுத்துக்கோங்க. அதனால தான் அந்த பேக்கெட்டை வந்து நான் உங்களுக்கு காட்டினேன். இப்போ வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு அதை வந்து தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நல்லா அதை பூக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் வந்து நான் ஜெல்லி ஆட் பண்ணுறேன். ஜெல்லி வந்து உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் விருப்பமோ அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். ஸோ வந்து நான் ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் ஒரு பேக்கெட் வந்து இதில் சேர்க்குறேன். 100 கிராம் பேக்கெட்டுக்கு 250 ml நாங்கள் வந்து தண்ணி சேர்க்குறேன். சுடு தண்ணி வந்து ஒரு கப்பும் மற்றது வந்து நார்மல் வாட்டரும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுடு தண்ணியை வந்து உங்களுக்கு சேர்க்குறனாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஸ்பூனால் நல்லா இது வந்து எல்லா ஜெல்லியும் வந்து நல்லா கரையிற மாதிரி இதை வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சிக்கோங்க ஒரு ஸ்பூனை வச்சு. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து இதை ஜெல்லி செய்ய போக்கோல வந்து மெஷரிங் கப் வந்து அந்த நீங்கள் சுண்டு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்தீங்கன்னா போதும். 250 ml வந்து எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து எங்களோட ஜெல்லி எல்லாம் ஜெல்லிக்கு வந்து நாங்கள் போடுறதுக்கு கசகசா வந்து எங்கெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ பாருங்கள், இந்த கசகசா நல்லா பூத்து நல்லாவே வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் இது எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு வந்து போட்டுட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் எடுத்தேன். வந்து அந்த சின்னவங்க கூட நல்லா ஆசை, அந்த ரெட்டும் ஒயிட்டும் நல்லா சேர்ந்து இருக்க போக நல்ல ஒரு கலர் ஒன்று இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் இதை எடுத்துக்கொண்டேன். உங்களுக்கு எது விருப்பமோ உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க ஜெல்லியை வந்து. இப்போ வந்து எங்களோட நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த எங்களோட கப் வந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள், இது வந்து நல்லாவே செட் ஆகிட்டு. இப்போ இதுக்கு மேலே வந்து நான் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் இந்த ஜெல்லியை சேர்க்குறேன். பாருங்கள், பார்க்கல எங்களுக்கு நல்லா பசுந்தருக்கி அந்த ரெட் கலரில் அந்த பிளாக் கலர் சீட்ஸ் எல்லாமே விளங்குற நேரம் நல்லா இருக்கி. நான் இதே மாதிரி ஒரு இன்னொரு வீடியோ இது பிளெயினாக எப்படி செஞ்சு கொள்கிறேன்ட்டு நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்றும் போட்டிருப்பேன். அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதையும் வந்து உங்களுக்கு ஐடியா உண்டு எடுக்கலும் அந்த மாதிரியும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளலும். நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த லிங்கை தரேன், நீங்கள் பார்க்காட்டி போய்த்து பார்த்து அந்த மாதிரியும் உங்களுக்கு செஞ்சு கொள்ளலும். இப்போ நான் வந்து இந்த ஜெல்லி எல்லாத்தையுமே செட்டாக்கி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பாருங்கள், கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னே இது எல்லாமே செட் ஆகிட்டு எங்களோட jelly pudding வந்து செட் ஆகிட்டு இது வந்து சம்மருக்கு சூப்பராகவே சேல் ஆகக்கூடிய ஒரு ரெசிபி ஒன்று தான். இது உங்களுக்கு வீட்டில் இருந்தபடியே செஞ்சு கொள்ளையிலும் உங்களோட சின்னவங்களுக்கும் கூட உங்களுக்கு வீட்டில் இதை செஞ்சு உங்களுக்கு கொடுத்து கொள்ளையிலும் நல்லாவே இருக்கும். நல்ல டேஸ்ட்டும் தான். டேஸ்ட்டை வந்து சொல்லவே தேவையில்லை. இந்த கசகசா வந்து அந்த சாப்பிடக்கொள்ள கடிப்படக்கொள்ள நல்லாவே டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அளவுகள் எல்லாத்தையும் தரேன், நீங்கள் வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு கப் வந்து எவ்வளோ குடிக்கலும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடையில் கொடுக்க போக்கல ஒரு கப் வந்து 100க்கு கொடுப்போம். இப்போ அவங்க வந்து இது 120க்கு மாதிரி அவங்க சேல் பண்ணுவாங்க. இந்த வீடியோவை பற்றி என்ன சரி டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கட்டாயம் ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my IN World Recipes. Thank you so much for watching.